இப்போ கண்களை மெதுவா மூடுங்க. உங்க மூச்சை கவனிங்க. உள்ளே இழுத்து மெதுவா வெளியே விடுங்க. இந்த நேரம் எதையும் யோசிக்க வேண்டாம். இந்த வார்த்தைகள் உங்களை தூக்கத்துக்கு அழைத்து போகட்டும். இந்த நேரம் உலகம் உங்களிடமிருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை. நீங்க யாருக்கும் நிரூபிக்க வேண்டியதில்லை. ஒரு ஆழமான மூச்சு எடுங்க, மெதுவா வெளியே விடுங்க. இன்னொரு முறை இத பண்ணுங்க. இப்போ இந்த கதையை உங்கள் மனம் கேட்கட்டும். ஒரு நாள் இரவு ஒரு இளைஞர் புத்தரிடம் கேட்டான், புத்தரே, நான் ரொம்ப முயற்சி பண்றேன், நான் உழைக்கிறேன், நல்லவனா இருக்க முயற்சி பண்றேன், ஆனா மனசுக்கு அமைதி கிடைக்க மாட்டேங்குது. என் வாழ்க்கை ஏன் மாற மாட்டேங்குது? புத்தர் மெதுவா சிரித்தார். அந்த இளைஞரை அருகில் உட்காரச் சொன்னார். புத்தர் உடனே பதில் சொல்லவில்லை. அவருக்கு அவசரம் இல்லை. அமைதியா அந்த மனிதனை பார்த்தார். அந்த பார்வையில கேள்வி இல்லை, கண்டனம் இல்லை, முழுக்க புரிதல் மட்டும். சிறிது நேரம் கழித்து புத்தர் சொன்னார், ஒரு விவசாயி மூங்கில் விதை விதைத்தான். முதல் வருடம் எதுவும் முளைக்கல. இரண்டாம் வருடம் ஒன்றும் தெரியல. மூன்றாம் வருடம், நான்காம் வருடம் மண்ணில் எந்த மாற்றமும் இல்லை. அக்கம் பக்கம் எல்லாரும் சிரித்தார்கள். இவன் நேரத்தை வீணாக்குறான் அப்படின்னு சொன்னார்கள். ஆனா அந்த விவசாயி நீர்ப்பாசனம் நிறுத்தல, அவன் நம்பிக்கையை நிறுத்தல. ஐந்தாம் வருடம் ஒரே சில வாரங்களில் மூங்கில் பல அடி உயரம் வளர்ந்தது. புத்தர் மெதுவா சொன்னார், அந்த 5 வருடம் மூங்கில் வளரலன்னு நீ நினைக்கிறியா? இல்ல. அந்த நேரம் முழுக்க அது வேர்களை ஆழமாக வளர்த்துக்கிட்டே இருந்தது. வாழ்க்கையும் அதே மாதிரி. நீங்க யோசிச்சு பாருங்க. வேலைக்கு போறீங்க, கற்றுக்கிறீங்க, நல்லவனா நடக்கிறீங்க, ஆனா ரிசல்ட் தெரியல. அதுக்காக எனக்கு வாழ்க்கை வேலை செய்யல் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க இப்போ உள்வேர்களை வளர்க்கிறீங்க. அனுபவம், பொறுமை, மன வலிமை. புத்தர் சொன்னார், வெளியில் வேகமாக வளரும் விஷயங்கள் உடனே உடைந்து போயிடும். உள்ளுக்குள்ள மெதுவா வளரும் விஷயம்தான் நீண்ட காலம் நிற்கும். இப்போ உங்கள் வாழ்க்கையை ஒப்பிட வேண்டாம் யாரோ ஒருத்தரோட டைம்லைனோட. உங்கள் பயணம் உங்களுக்கானது. இப்போ இந்த நாளை விட்டுடுங்க. நாளை நாளை பார்த்துக்கலாம். இப்போ உங்கள் வேலை தூங்குறது மட்டும்தான். மனம் அமைந்தா வாழ்க்கை தானா அமைந்துடும்.
இந்த வீடியோ உங்கள் மனதிற்குச் சிறிதளவாவது அமைதியை வழங்கியிருந்தால் ஒரு சிறிய காரியத்தை நிச்சயமாகச் செய்யுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடனும் குடும்ப உறுப்பினர்களுடனும் அன்பானவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு மிகவும் புரிந்த விஷயத்தைச் சொல்லுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு பகிர்வும் எங்களுக்கு வெறும் கணக்குகள் அல்ல. நாம் அனைவரையும் ஒருமித்துச் சிறந்ததும் அமைதியானதும் நிலையானதுமான வாழ்க்கைக்கு இட்டுச் செல்லும் படிகள் அவை. எங்கள் யூடியூப் சேனல் சொந்த உள்ளே வாழ விரும்புபவர்களுக்கும் மனதை வெல்ல விரும்புபவர்களுக்கும் எந்தச் சூழ்நிலையிலும் சிரிக்கக் கற்றுக்கொள்ள விரும்புபவர்களுக்கும் உரியது. அதனால் எங்களுடன் சேருங்கள். ஏனென்றால் இது ஒரு சேனல் மட்டுமல்ல, ஒரு மௌன புரட்சியும் கூட. மனதிலிருந்து மனதிற்கு, ஆத்மாவிலிருந்து ஆத்மாவிற்கு. உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் விலைமதிப்பற்றது. நன்றி. ஒரு புதிய வெளிச்சத்துடனும் புதிய சிந்தனையுடனும் புதிய தொடக்கத்துடனும் நாம் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் மனதை நிலைப்படுத்துங்கள் மட்டும். சந்தோஷத்தின் அலை நிச்சயம் வரும்.